இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய திருவிழாக்களில் நிறைய ஃபங்க்ஷன் எல்லாம் நடந்திருக்கும். அது மாதிரி தான் ஸ்பெயினில் ஒரு வித்தியாசமான ஃபங்க்ஷன் ஒன்று நடக்குது. அதை கேள்விப்பட்டால் நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அதை பற்றின முழு டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸ்பெயினில் இசை, நடனம் உள்ளிட்ட கொண்டாட்டங்களோட களை கட்டுது இந்த உடலுறவு திருவிழாவும். நாலு சுவத்துக்குள்ளே நடக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பொதுவெளியில் பேசவே அச்சப்படும் இந்தியாவில் பொதுவெளியில சந்தோஷத்தை கொண்டாடி மகிழ்றாங்க இந்த ஸ்பெயின் நாட்டுக்காரனுங்க. ஸ்வீடன்ல ஆண்டுதோறும் இந்த மாதிரியான உடலுறவு திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். ஸ்வீடன் மட்டும் இல்லாம பல்வேறு வெளிநாடுகள்லயும் இந்த திருவிழா பல்வேறு பெயர்கள்ல வெளிப்படையாவே கொண்டாடப்படுது. ஸ்வீடன்ல மோல்ஹாம் நகர்ல இந்த ஆண்டுக்கான அந்த திருவிழா வழக்கமான உற்சாகத்தோட தொடங்கி இருக்கு. ஒரு வாரம் நடைபெற உள்ள இந்த திருவிழாவில் ஏராளமானோர் தங்களுடைய ஜோடிகளுடன் பங்கேற்பாங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்களுக்கு குறைவில்லாத இந்த திருவிழாவில தம்பதிகளுக்கு பல்வேறு டாஸ்க்கள் வைக்கப்படும். அதுல ஒரு டாஸ்க் தான் தங்களுடைய ஜோடிகளை மாற்றும் டாஸ்க், அதாவது தம்பதிகளை மாற்றிக்கொள்வது. இதை வந்து ஒர்க் ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த திருவிழால பங்கேற்பவர்கள் யார் யாரிடம் வேண்டுமானாலும் உடலுறவு வைத்துக் கொள்ளலாம். செக்ஸ் திருவிழாவால் கொரோனா தொற்று அதிகரிக்கக்கூடும் என்று சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க. இதனால கொரோனா பரிசோதனை செய்து நெகட்டிவ் சான்றிதழ் இருப்பவர்கள் மட்டுமே இந்த திருவிழாக்குள்ள அனுமதிக்கப்படுறாங்க. இருப்பினும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட 100க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு தொற்று கண்டறியப்பட்டிருக்கு. டெல்டா வகை கொரோனா ஸ்வீடன் நாட்டில் முக்கியமான நகர் பகுதிகளில் அதிகமாக பரவி வருவதாகவும் சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் நீங்களே வந்து ஒரு வித்தியாசமான ஃபீலிங்கை வந்து உணர்வீங்க, என்னடா இப்படி கூடவா இந்த நாட்டில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றின கருத்துக்களை மறக்காம உங்களுடைய காம்பாஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.